இயற்கையான இந்த MAGNET THERAPY வகுப்புக்கு இயற்கையுடன் சேர்ந்து உங்களை அழைக்கின்றேன். நன்றி.
சுகமே சூழ்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்ல இருந்து. பிரியா விஜய் அக்கு சென்டரோடைய நியூ COURSE வந்து லான்ச் பண்ண போகிறோம். இந்த COURSE வந்து பார்த்தீங்கன்னா MAGNET THERAPY. மேக்னெட் அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, காந்தம். ஸோ இந்த காந்தத்தை கொண்டு, அதாவது இந்த மேக்னெட்டை கொண்டு நம்ம வந்து எப்படி வந்து உடம்புல இருக்கிற பல விதமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கிளாஸ்ல வந்து இருக்க போகுது. ஸோ இது வந்து யார் வேணாலுமே கலந்துக்கலாம். Very very easy to learn. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக இருக்கிறதுனால இதோட பவர் இல்லை அப்படின்றதுல மேக்னெட்டுக்கு எப்படி வந்து பவர் இருக்கோ அந்த மாதிரி இது சிம்பிளாக வந்து இருந்தாலுமே very very powerful treatment method. இந்த இது ஈஸியாக யார் வேணாலுமே கற்றுக்கலாம். ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வந்து இருக்கும். பல விதமான பிரச்சனைக்கு வந்து இந்த MAGNET THERAPY வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்கும். ஸோ இந்த MAGNET THERAPY வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கவங்க தான் யூஸ் பண்ணணுமானா அப்படியெல்லாம் இல்லை, வராமலும் தடுக்கும், வந்த பிரச்சனையுமே வந்து சரி பண்ணும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த காந்த சிகிச்சை அப்படின்னு சொல்ற இந்த மேக்னெட்டிக் தெரப்பி இந்த கிளாஸ் இது. ஸோ இதில் என்னென்னலாம் வந்து சொல்லித்தர போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு கீ ஹைலைட்ஸ் மாதிரி சொல்கிறேன். புரோட்டோகால், உடம்புல வர உடம்பு மட்டும் இல்லை, மனம் சார்ந்த உடல் சார்ந்த பல விதமான பிரச்சனைக்கு எப்படி வந்து MAGNET THERAPY கொண்டு சரி பண்ணலாம் அப்படின்றது. அதே மாதிரியே இந்த MAGNET THERAPY பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த கிளாஸ் நீங்கள் என்ரோல் பண்ணி படிக்கிறீங்கன்னா MAGNET THERAPYயை பற்றி ஃபுல் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக வந்திருக்கும். சோஃபா நம்மளோட நிறைய கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து எங்களுடைய ஆல்ரெடி இருக்கிற கிளாஸஸ் நம்ம யூடியூப் சேனலில் ஆல்ரெடி இருக்கிற கிளாஸஸில் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னாவே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போட்ட ஃபீட்பேக் எல்லாமே வந்து தெரியும். பழைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும் பிரியா விஜய் அக்கு சென்டரில் உங்களுக்கு கிளாஸஸ் எப்படி இருக்கும், கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனோட இருக்கும், கன்வீனியன்ட் டைம்க்கு வாட்ச் பண்ணிக்கலாம், ப்ளஸ் லைஃப் டைம் ஆக்சஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே இந்த கிளாஸ்லையுமே கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ MAGNET THERAPY பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன், என்னென்ன விதமான மேக்னெட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்றது. உதாரணத்துக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து அந்த காஸ், இப்போ எப்படி வந்து யூனிட் ஆஃப் மெஷர் வந்து சொல்லுவோம் இல்லையா, இப்போ ஹைட் மெஷர் பண்ணணும் அப்படின்னா சென்டிமீட்டர்ஸ்ல சொல்லுவோம் இல்லையா, அது போல வந்து இந்த மேக்னெட் ஓடைய யூனிட் ஆஃப் மெஷர்மெண்ட் வந்து காஸ்ன்னு வாங்க. ஸோ இந்த என்ன காஸ் பவர் இருந்தால் எந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணலாம், இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து எப்படி வந்து இந்த மேக்னெட்ஸை வந்து அப்ளை பண்ணணும், முக்கியமான விஷயங்கள் என்ன MAGNET THERAPY பற்றியே தெரிஞ்சுக்கணும், இது எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி காந்த நீர்னு சொல்கிற அந்த மேக்னெட்டிக் வாட்டர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அது வந்து எவ்வளோ நேரம் வந்து வைக்கணும், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், என்னென்ன இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்ற அந்த இன்ஃபர்மேஷன் வந்து இருக்கும். தென் இன்னும் முக்கியமாக வந்து சொல்லணும் அப்படின்னா புது விதமாக. ஸோ சோஃபா நிறைய MAGNET THERAPY CLASS வந்து சில பேர் கற்றுருந்துருப்பீங்க. உங்களுக்கு மேக்னெட்ஸ் மட்டும் பற்றி தான் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷலான இன்ஃபர்மேஷன்ஸோடு வந்து இருக்கும். Yes, BYOL magnet, chakra magnet, bar magnet இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். எப்படி நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து இருக்கும். அதே மாதிரி மேக்னெட் தெரப்பியில் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ஸ் வந்து இருக்கும். தென் இந்த மேக்னெட் தெரப்பி கிளாஸே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு அது கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு கிளாஸ் அப்படின்றத தாண்டி அது மட்டும் இல்லாமல் பேஷண்ட்ஸ்க்கு அப்ளை பண்ணி சக்ஸஸ் இருக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் இந்த கிளாஸ் வந்து இருக்கும். தென் எங்களுடைய சக்ஸஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதில் ஷேர் பண்ணுவோம். ஆஸ் செட் வந்து கன்வீனியன்ட் டைம்க்கு வாட்ச் பண்ணிக்கலாம். லைஃப் டைம் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கண்டென்ட்ஸ் வந்து அக்சசபிளாக இருக்கும் டெலகிராமில் இருக்கிறதுனால. சொல்யூஷன் வந்து நேச்சுரல் வேல, இயற்கையான முறையில். ஏன்னா நீங்கள் இந்த மேக்னெட் வந்து எக்ஸ்டர்னலாக தான் அப்ளை பண்ண போறீங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு இயற்கையான மருத்துவ முறை தான். இந்த இது மருந்தெல்லாம் மருத்துவ மாதிரி இது ஒரு இயற்கையான மருத்துவ முறை. அதே மாதிரி வந்து உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணப்படும். யார் வேணாலுமே கற்றுக்கலாம். ஸோ சின்னவங்க பெரியவங்க, அதே மாதிரி வந்து சோஃபார் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இது இருக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு கன்ஸ்ட்ரெயின்மே இல்லை. யார் வேணாலுமே எளிதாக வந்து கற்றுக்க முடியும் இந்த கிளாஸு. அதே மாதிரியே இந்த கிளாஸோட முடிவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா digital participation certificate Priya Vijay Acu சென்டரில் நீங்கள் மேக்னெட் தெரப்பி முடிச்சதுக்கான டிஜிட்டல் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் வந்து வழங்குவோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இன்னும் லைக் இப்போ நான் சொன்னது வந்து ஜஸ்ட் கீ ஹைலைட்ஸ் தான். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மேக்னெட் தெரப்பி கிளாஸில் வந்து இருக்கும். ஸோ இதில் சேர விருப்பம் உடையவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு என்ரோல் பண்ணிக்கலாம். ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற அந்த லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். நன்றி.